அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்றோடு தொண்ணூறாவது தொடர். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒன்பது இஸ்முகள் மாத்திரம்தான் இருக்கின்றது அல்லாஹுடைய நாமங்கள் முடிய. இன்றைய இறைநாமம் என்னவென்றால் அல் மானியு என்கின்ற இறைநாமம். அல் மானியு என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனில் மிகவும் முக்கியமான ஒரு பலன் என்னவென்று தெரியுமா? புதிதாக திருமணமாகிய தம்பதிகளுக்கிடையே பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒன்று, அந்த கணவன் சண்டை போடக்கூடியவனாக இருக்கின்றான், அல்லது அந்த மனைவி சண்டை போடக்கூடியவராக இருக்கிறார் என்றால், யார் சண்டை போடுகின்றார்களோ அவர்கள் தூங்கும் சமயத்தில் அல் மானியு என்கின்ற இறைநாமத்தை எழுபது தடவைகள் ஓதி யார் சண்டையிடுகின்றாரோ அவர் மீது ஊதினோம் என்றால் கண்டிப்பாக அந்த மனிதர் சாந்தமுள்ளவராக மிகவும் அன்பு உள்ளவராக மாறிவிடுவார்கள் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லாஹு என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.